நான் சொல்ல போகிற இந்த தகவல் உங்களுக்கோ உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ பயனுள்ள தேவையுள்ள தகவலாக இருக்கலாம். அப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த kidney முறைகேடு விவகாரம் தொடர்பான விஷயம் இப்போ போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ இந்த ஆர்கன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான தேவையுடைய ஒரு விஷயமா மாறிக்கிட்டே இருக்குது. Not only kidney, சிறுநீரகம் மட்டும் இல்லை, நிறைய உடல் உறுப்புகளோட தேவை தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த kidney அரசியலுக்கு பின்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியாத இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு பையன், இருபத்தி ஓரு வயதான ஒரு இளைஞர். அவர் ஒரு இருசக்கர வாகன விபத்தில் கீழே விழுறாரு. சில இடங்களில் சிராய்ப்புகள், காயங்கள், இப்போ வலி அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவராகவே போய் பெயின் கில்லர் மாத்திரைகளை வாங்கி டெய்லி மூணு டோஸ் வீதமாக ஒரு மூணு நாள் தொடர்ந்து அவர் போடுறாரு. தொடர்ந்து மூன்று நாட்கள் போடுறாரு. அந்த வலி தாங்க முடியாமல் போடுறாரு. எந்த மெடிக்கல் பேஸும் இல்லாமல். இவ்வளோத்துக்கும் அந்த குடும்பம் மருந்து மாத்திரைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது, அதெல்லாம் வந்து இயற்கைக்கு விரோதமானது அப்படிங்கிற கொள்கையுடைய ஒரு குடும்பம். வலி தாங்க முடியாமல் அவர் அந்த மாத்திரையை வந்து சில நண்பர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் வாங்கி போடுறாரு. அந்த நண்பர்கள் பரிந்துரை கொடுத்தது வந்து ஒரு மாத்திரையோ ரெண்டு மாத்திரையோ வலிக்கு போட்டுக்கோன்னு சொன்னதுதான். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா மூன்று நேரமும் அந்த மாத்திரையை போட ஆரம்பிச்சிட்டார். இந்த மாத்திரைகளை பயன்படுத்தின சில தினங்களில் அவருக்கு வந்து சிறுநீரகம் பிரச்சனை உருவாகுது. சிறுநீர் ஒழுங்காக போகல, வயிற்றுல வலி உருவாகுது. ஒரு மருத்துவரின் பரிந்துரையின் அடிப்படையில் அவர் போய் பிளட் செக் பண்ணுறாரு. பிளட் செக் ரத்த பரிசோதனை பண்ணும்போது அந்த பிளட்டில் இருக்கக்கூடிய creatinine level four point something இருக்குது. தொடர்ந்து மூன்று நாட்களாக மூன்று நான்கு நாட்களாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சித்த மருத்துவம் படித்த ஒரு மருத்துவர்கிட்ட சித்த மருந்து வாங்கி சாப்பிட்றாரு. அவர் மருந்து வாங்கி சாப்பிட்றாரு. அந்த கிரியேட்டின் லெவல் ஸ்டேபிளாக இருக்குது. பெரிய அளவில் ஒன்றும் மாற்றம் இல்லை உடல்நிலையில். அந்த வலி தொடர்ந்து இருக்குது. வலி கொஞ்சம் குறையுதுங்கிறாங்க, ஆனால் மறுபடியும் மறுபடியும் வருதுங்கிற மாதிரியான ஒரு சூழல். அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது பெரிய பிரச்சனை, கிட்னியில் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது வந்து பெரிய பிரச்சனை, சிறுநீரகம் போகாது பெரிய பிரச்சனை, நீங்கள் உடனடியாக வந்து மருத்துவமனைக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவருடைய தந்தைக்கு பல பேரும் அறிவுரை கூறிய தொடர்ந்து அவர் தந்தை வேறு வழி இல்லாமல் இது வரைக்கும் அவங்க மருத்துவமனைக்கு போனதில்லை. ஆனால் என்ன பண்ணுறாருன்னா, பையனோட உயிர் அப்படிங்கிறதுனால உடனடியாக வந்து அவர் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகிறாரு. தியாகராஜர் நகரில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி தியாகராஜர் நகரில் இருக்கக்கூடிய எஸ்பி மருத்துவமனைக்கு அவர் கூட்டிகிட்டு போகிறார். கண்ணன் பாபா அப்படின்னு சொல்லி கண்ணன் பாபா அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவர் வந்து அந்த பையனை வந்து பரிசோதனை பண்ணி கிரியேட்டினின் லெவல் வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் சம்திங் இருக்குது, உடனடியாக dialysis பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வந்து சொல்கிறாரு. பையனை அட்மிட் பண்ணிட்டாங்க மருத்துவமனையில், dialysis பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க உடனே. அப்போ ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்லாம் இந்த லெவலில் தான் இருக்குது, இதுக்கே dialysis பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பையனோட தந்தை தனக்கு தெரிந்த நபர்கள்ட்டெல்லாம் வந்து மருத்துவத்துறையிலையும் சில பேர் இருக்காங்க, அவர் தெரிந்தவர்கள், அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, பத்துக்கு மேலே போனால் நீங்கள் dialysis பண்ணுங்கள், அதுக்கு முன்னாடி வேண்டாம். ஏன்னா இது வந்து இந்த சிறுநீரக பிரச்சனையில ரெண்டு வகை உண்டு. சிகேடின்னு ஒன்று உண்டு, க்ரானிக் kidney டிசீஸ் சொல்லுவாங்க. இன்னொன்று ஏகேஐன்னு சொல்லுவாங்க, acutekidneyinjury அப்படின்னு. இப்போ அக்யூட்டாக வர்றது வந்து சடனாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்ஸின்ஸ் ஏதாவது சடனாக எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதன் மூலமாக சிறுநீரகம் தன்னுடைய செயல்பாட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் துவங்க ஆரம்பிக்கும் சிறுநீரகம். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் நீங்கள் அப்போ உடனே dialysis லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பையனோட தந்தை அந்த மருத்துவர்கிட்ட போய் சொல்கிறாரு, dialysis பண்ண வேண்டாம், கொஞ்ச நாள் வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உடனடியாக dialysis பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, இல்லைனா நீங்கள் இங்கேருந்து கூட்டி கிளம்பிருங்க பையனை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. dialysis பண்ணுறதுக்கு சில லட்சங்கள் செலவாகும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ இந்த தந்தைக்கு செலவு பண்ணுறதுக்கு பணம் இல்லை. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பையனை அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு ஜிஹெச்ல போய் அட்மிட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மருத்துவர்கிட்ட சொல்கிறார். அந்த மருத்துவர் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வலி இல்லை, எந்த விதமான சிக்கல்களும் இல்லாத சூழலில், காய்ச்சலும் இல்லை, ஆனால் அந்த பையனுக்கு வந்து பேராசிட்டமால் ஒரு நூறு எம்எல் ஏற்றி விட்றாரு. ஐவி மூலமாக உள்ளே ஏற்றி விட்றாங்க. இவங்க போகிறாங்க. மாலை வந்து மத்தியானமே பேச ஆரம்பித்து சாயங்காலம் டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த ஒரு நாள் இருந்ததுக்கான கட்டணத்தை கட்டிட்டு அந்த மருத்துவமனையில டிஸ்சார்ஜ் பண்ணி நேராக கொண்டு போய் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணுறாங்க. திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில். அங்கே அட்மிட் பண்ண உடனே அங்கேருந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி பில்டிங்க்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அந்த பையன் அங்கே போகும்போது இரவு கிரியேட்டினின் லெவல் வந்து நைன் பாயிண்ட் சம்திங்கில் இருக்குது. ஒரே நாளில் கிட்டத்தட்ட அந்த பெயின் கில்லர் மாத்திரைகள் எடுத்ததுலேருந்து நான்கு நாட்களில் மூன்று பரிசோதனைகள் பண்ணியும் நாலு நாலு புள்ளி அஞ்சு இந்த மாதிரியே இருந்த அந்த கிரியேட்டினின் லெவல் அந்த ஒரே நாளில் அந்த மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆகும்போதும் நாலு புள்ளி ஆறு தான் இருக்குது கிரியேட்டினின் லெவல். இந்த ஒரே நாளில் அந்த மூன்று நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக நைன் பாயிண்ட் சிக்ஸுக்கு போகுது. அப்போது உடனடியாக அந்த பையனுக்கு வந்து dialysis பண்ணி ஆகணும், இரவோட இரவாக பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள மருத்துவர்கள்லாம் ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. சின்ன பையன், அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் என்ன ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே dialysis பண்ணியிருப்பாங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க இப்படி தான் கட்டாயப்படுத்தி நம்மளை பண்ண வைக்கிறாங்க, உயிர் பயம் காமிச்சிடுறாங்க, வேறு வழி இல்லை பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பையனோட குடும்பத்தாருக்கு dialysis பண்ணுறதுல விருப்பம் இல்லை. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு மூணு நாள் வச்சு பார்ப்போம், இல்லை ஏதாவது, ஏன்னா மெடிக்கல் கேரில் இருக்கிறவர், ஒரு மருத்துவ கண்காணிப்பு கீழே இருக்கிறாரு, ஏதாவது ஒரு பிரச்சனை திடீர்னு வருது அப்படின்னா உடனடியாக சிகிச்சை செய்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலாம், அதனால் உடனடியாக dialysis பண்ணாமல் வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அந்த மருத்துவர்கள் வந்து அதுக்கு ஒத்துழைக்கலை, நீங்கள் உடனடியாக பண்ணி ஆகணுங்கிற ஒரு அழுத்தம். ஆனால் இவங்களும் வந்து விடாப்படியாக இருந்து நாங்கள் இப்போதைக்கு dialysis பண்ணலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த நாளில் பதினொன்று வரைக்கும் போயிடுச்சு கிரியேட்டின் லெவல். பதினொன்று வரைக்கும் போன உடனே இன்னும் அழுத்தம் அதிகமாகுது. மறுநாளும் மருத்துவர்கள் அழுத்தம் கொடுக்குறாங்க, இந்த பையனோட குடும்பத்தார்களும் பண்ண வேண்டாம், dialysis பண்ண வேண்டாம், பார்த்துக்கலாங்கிற மாதிரியே சொல்லி அடுத்த நாளையும் சமாளிச்சிடுறாங்க. மூணாவது நாள் காலையில் அந்த மருத்துவமனைக்கு கண்ணன் பாபா பாபா அப்படிங்கிற அந்த மருத்துவர் வந்து வர்றாரு. ஏற்கனவே அந்த தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பார்த்தார் இல்லையா, அந்த மருத்துவர் வந்து இங்கே வர்றாரு. அவர் தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்போ இன்சார்ஜாக ஹெட்டாக இருக்கிறார். ஹெட் இல்லை, இன்சார்ஜாக இருக்கிறார், சீனியர் ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறார். இப்போ அவர் வந்த உடனே அந்த பையனை பார்த்து கேட்குறாரு, இன்னும் dialysis பண்ணலையா, dialysis பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் இங்கேருந்து பண்ணுங்க, இல்லைன்னா கிளம்புங்க அப்படிங்கிறார் அவர். ஒரு அழுத்தம், ஒரு மாதிரி ஒரு அலட்சியமான ஒரு பேச்சு, ஒரு மாதிரி விரட்டி விடுற மாதிரி ஒரு பேச்சு. ஒரு சின்ன பையன் இனிமேல் தான் அந்த வாழ்க்கையே தொடங்கணும், அந்த பையனோட உடல் நலனில் எவ்வளோ அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் dialysis பண்ணுங்க, இல்லைன்னா வெளியே கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இப்போ நிறைய பிரச்சனைகள் அங்கே உருவாகுது அந்த பையனுக்கும் அவங்க குடும்பத்துக்கு இடையில. குடும்பத்தில் அவங்க தாய் வேண்டாம் பண்ண வேண்டாங்கிறாங்க, தந்தை வந்து வேறு வழி இல்லை பண்ணிடுவோங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வராரு. ஒரு பெரிய சென்டிமெண்டலான விஷயம், எமோஷனலான விஷயம், அழுறாங்க, புலம்புறாங்க. கடைசியில் பையன் செத்தாலும் பரவாயில்ல, வீட்லேயே வந்து சாகட்டும், கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்கேயும் மருத்துவமனையிலையும் ஒரு மாதிரி உதாசீனப்படுத்தி அலட்சியப்படுத்தி ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க அரசு மருத்துவமனையில், திருநெல்வேலி மல்டி ஸ்பெஷாலிட்டி வார்டுக்குள்ளே. அப்போ வேறு வழி இல்லாமல் அந்த பையன் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறான். அப்போ எப்போதும் போல் டிஸ்சார்ஜ் அகேன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ்னு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு அந்த பையனை வெளியே அனுப்பி விட்றாங்க. அப்போ இந்த பையன் வெளியே வந்துடுறான். வந்து ஒரு ஐந்து நாட்கள் வீட்டில் இருந்து அந்த சொ சொரைக்காய் ஸ்கூட்டு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து உணவாக எடுத்து அப்படி கொண்டு வர்றான். ஐந்து ஆறு நாட்களுக்குள்ளாக மறுபடியும் கிரியேட்டினின் லெவல் வந்து one point six one point seven அந்த லெவலில் வந்துருச்சு. இப்போ இந்த விஷயத்தில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அக்யூட்டாக வரக்கூடிய எல்லாமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்ஸிக்கு ஏதாவது ஒரு இஷ்யூனால வரும். இப்போ கிரானிக்னு வர்றது லாங் டைமாக அவங்களுக்கு வேறு சில பிரச்சனைகள் இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், பிபி, டயபெட்டிக்கு, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கும்போது லாங் டைமாக வரக்கூடியதான் கிரானிக். அதில் வந்து ரெக்கவரி ரேட்டுக்கான பாசிபிலிட்டி கம்மி, உடனடியாக dialysis பண்ணி தான் ஆகணும், வேறு சில பிரச்சனைகளை உருவாக்குனால அதை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை பெரும்பாலான மருத்துவர்கள் எடுக்கிறாங்க. அதை எடுத்து தான் ஆகணும். அக்யூட்லையுமே சில கேசஸில் வந்து எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஏஜ் ஃபேக்டரு, அவங்களோட ப்ரீ ஹிஸ்ட்ரி, வேறு ஏதாவது நோய்கள் இருக்கா, ஜெனட்டிக்கலாக ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரிலாம் பார்த்து அவங்க முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாத அந்த ஒரு பையன், ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி எந்த வேறு நோய்களுமே கிடையாது, அந்த பெயின் கில்லர் எடுத்ததுனால மட்டும்தான் இந்த கிரியேட்டினின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, யூரிக் யூரிக் ஆசிட்டுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை மட்டும் வைத்து உடனடியாக dialysis பண்ணணும் அப்படின்னு அவங்க கொடுத்த அந்த அழுத்தத்துக்கு பின்னால் உள்ள விஷயங்களை விசாரிக்கும் போது அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காப்பீடு திட்டம் இருக்காங்கிறத விசாரிக்கிறாங்க. இல்லை அப்படின்னாலும் அவங்களே உடனடியாக வந்து அங்கே ஒரு ஏஜென்ட் வச்சிருக்காங்க, அவங்கள வச்சு காப்பீடு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த dialysis க்கு அவங்க காப்பீடு திட்டத்துலேருந்து கிளைம் பண்ணுறாங்க. அரசு மருத்துவமனையில் பண்ணக்கூடிய dialysis பண்ணக்கூடிய எல்லா நோயாளிகளுக்கும் காப்பீடு திட்டத்தின் அடிப்படையில் அவங்க dialysis க்கு பணம் கிளைம் பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயங்களுக்கு அப்புறம் தான் தெரிய வருது எதுக்கு இந்த அர்ஜென்சி வருது அப்படிங்கிறத விசாரிக்கும் போது அந்த விஷயங்களுக்கு தெரிய வருது. இது தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தை உரிமை சட்டத்தில் கூட சில மனுக்கள் நிறைய மருத்துவமனைகளுக்கு அனுப்பியிருந்தோம். அந்த மனுக்களில் வந்து சில மருத்துவமனைகள்லேருந்து பதில் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் வந்துச்சு. இணையத்தில் நீங்கள் தேடினாலே கிடைக்கும். மெடிக்கல் அட்வைஸு பன்னெண்டுக்கு மேலே கிரியேட்டினைன் போனால் தான் dialysis பண்ணணும் அப்படிங்கிறது. அது ஏஜ் ஃபேக்டர் இருக்குது, நான் சொன்ன மாதிரி வேறு நோய்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. காமனாக எந்த பிரச்சனையும் இல்லாத பட்சத்தில் பன்னெண்டு வரைக்கும், முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் போகிறவங்கலாம், இருபத்தி நாலு முப்பதுன்னு போகிறவங்கலாம் dialysis பண்ணாமல் சர்வே பண்ணக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதை அந்த மருத்துவமனையிலேயே அந்த டைமில் நிறைய கேஸ் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வந்தாங்க, எங்களுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிருங்க, எங்களெல்லாம் dialysis பண்ண முடியாது அப்படின்னு. இருபது இருபத்தி நாலுலாம் இருக்கும் கிரியேட்டினைன் லெவல், ஆனால் dialysis பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி கேசஸையும் பார்த்துருக்கோம்.
நிறைய பேர் வந்து dialysis இந்த அழுத்தத்தின் காரணமாக ஐந்தாறு வருடங்களுக்குள்ள dialysis பண்ணிட்டு அந்த dialysis காரணமாக பல பின் விளைவுகள் எங்களுக்கு உருவாயிடுச்சுன்னு சொல்லி வந்து அந்த மருத்துவமனையில் அழுத கதைகளையும் பார்த்துருக்கோம் நாங்கள். அப்போ இந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் வந்து நிறைய சந்தேகங்கள் உருவாயிடுச்சு. அப்போ இதுக்குள்ளே விசாரிக்கும் போது இந்த மாதிரி பணம் வாங்குறாங்க, அது அரசுக்கு தான் போகுது அந்த பணம், இதுக்குள்ளே வேற ஏதாவது விஷயங்கள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் எங்களுக்கு உருவாயிடுச்சு. இப்போ இது தொடர்பாக ஆர்டிஐ போடும்போது ஆர்டிஐல தகவல் கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த லெவல்லாம் பார்க்கல, அக்யூட்டு சிகேடி இதுக்குள்ளே வந்து அந்த ஏஜ் ஃபேக்டரு, அவங்க ப்ரீவியஸ் நோய்கள் என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிற விவரம், அப்புறம் வந்து அந்த கிரியேட்டின் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கல. நாலு அஞ்சு அந்த மாதிரி கிரியேட்டின் லெவல் இருந்தாலே உடனடியாக வந்து பண்ணிடணும், dialysis பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க அவங்க. மார்ச் மாதம் ஆரம்பித்து ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்குமான தகவல் தான் எல்லா மருத்துவமனையிலும் கேட்டிருந்தோம். பல மருத்துவமனைகளில் தகவல் தரல. இந்த ஆர்டிஐ போட்டதுலையுமே ஒரு நான்கு மருத்துவமனைகள்லேருந்து தான் தகவலே கொடுத்தாங்க. திருச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி. இப்போ இதில் திருச்சியில் உள்ள டேட்டா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருச்சியில் அந்த கிரியேட்டினைன் லெவல் வந்து மூணுக்கு கீழே இருந்தும் dialysis ஒருத்தருக்கு பண்ணியிருக்கிறாங்க. அது ஏஜ் அதிகமான ஒரு நபர். மூணுலேருந்து ஆறுக்குள்ள பத்தொம்போது பேருக்கு dialysis பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இருபது வயதுக்கு உட்பட்ட நபர்கள், இருபத்தஞ்சு வயதுக்கு உட்பட்ட நபர்கள்லாம் ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்பதுலேருந்து பன்னெண்டுக்குள்ள அஞ்சு பேருக்கு பண்ணியிருக்காங்க. பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் கிரியேட்டினைன் லெவல் இருக்கவங்களுக்கு நாலு பேர் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சுக்கு மேலே முப்பத்தி நாலு வரைக்கும் கிரியேட்டினைன் இருக்கவங்களுக்குலாம் அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த இது வந்து ஒரு சின்ன கம்பேரிசனுக்காக சொல்கிறேன். மொத்தம் அவங்க பண்ணியிருக்கிறது ஐம்பது பேருக்கு. இப்போ இது அப்படியே திருநெல்வேலிக்குள்ள வந்தோம் அப்படின்னா திருநெல்வேலியில் இதே காலகட்டத்தில் மார்ச் ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்ச் ஒன்றுலேருந்து ஜூன் பத்து வரைக்குமான காலகட்டங்களில் எழுநூற்றி இருபது பேருக்கு அவங்க dialysis பண்ணியிருக்காங்க. ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது முறைகள் அவங்களுக்கு பண்ணப்பட்டிருக்கு. ஒரே ஆளுக்கு பல தடவை dialysis பண்ணுவாங்க. அந்த பிளட் கிரியேட்டினைன் லெவல் வந்து கண்ட்ரோலில் வர வரைக்கும் திரும்ப திரும்ப பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணி ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது முறை எழுநூற்றி இருபது பேருக்கு பண்ணியிருக்காங்க. அதில் நாற்பது பேர் பலியாக இருக்காங்க. அந்த dialysis பண்ணியுமே இறந்தவங்க நாற்பது பேர் இருக்காங்க. திருச்சியில் மொத்தமே பண்ணதே ஐம்பது பேருக்கு தான். திருநெல்வேலியில் பலியானவங்க மட்டுமே நாற்பது பேர் இருக்கிறாங்க. இது இந்த திருநெல்வேலி மருத்துவமனையில் அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண அமௌண்ட்டு ஐம்பது லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா. இதே கன்னியாகுமரியிலையும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான டேட்டா தான் வருது. கன்னியாகுமரியில் இதே காலகட்டங்களில் ஐநூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு dialysis பண்ணியிருக்காங்க. நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா dialysis பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. அங்கேயும் ஐம்பத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு ரூபா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க. இது தூத்துக்குடி பார்த்தோம்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. மொத்தத்திலே முப்பத்தி நாலு பேருக்கு தான் அந்த கால இதே காலகட்டம் முப்பத்தி நாலு பேருக்கு தான் dialysis பண்ணியிருக்காங்க. நாலு பேர் தான் இறந்துருக்காங்க. அங்கே நாங்கள் எந்த அமௌண்ட்டுமே கிளைம் பண்ணல, ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டேட்டா இந்த டேட்டா வச்சு பார்க்கும்போதே நிறைய வந்து வித்தியாசங்கள் தெரியுது. மருத்துவங்கிறது சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு மருத்துவமனைகளையும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அங்கே ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க, இங்கே ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் தூத்துக்குடியில் தூத்துக்குடி அரசு மருத்துவமனைகள்லாம் பத்துக்கு மேலே கிரியேட்டின் இருக்கவங்களுக்கு தான் முழுக்க முழுக்க dialysis பண்ணியிருக்காங்க. ஒரு கேஸோ ரெண்டு கேஸோ மட்டும்தான் வந்து பத்துக்கு கீழே, அது எட்டுக்கு மேலே. அந்த எட்டுக்கு கீழே வந்து ஒரு கேஸ் கூட ரிப்போர்ட் ஆகலை அவங்க கொடுத்துருக்க தகவல் படி.
ஆனால் திருநெல்வேலி கன்னியாகுமரியில் மட்டும், கன்னியாகுமரியில் கூட கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் திருநெல்வேலியில் மூணு நாலு லெவல்லையே நிறைய dialysis பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த dialysis பண்ணுறதின் காரணமாக நிறைய பக்க விளைவுகள், லாங் டேர்ம் ப்ரொலாங்காக வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாகுது. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, டெம்பரரியாக பண்ணிக்கிறோம், அப்புறம் அதுலேருந்து ரெக்கவரி ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக பேசப்பட்டாலும் நீங்கள் நெட்டில் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், dialysis பண்ணுறதோட லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது அவங்க சொல்லுவாங்க. சில பிரச்சனைகளில் வந்து dialysis கிரியேட்டினின் லெவல் அதிகமாக இருக்குது, யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது, உடனடியாக பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் அதை கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, விட்டுறலாம். க்ரானிக்கில் இப்போ கண்டினியூஸாக பண்ணி தான் ஆகணுங்கிற கேட்டகரி வேறு இருக்குது, தற்காலிகமாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கேட்டகரியும் வேறு இருக்குது. இப்போ தற்காலிகமாக பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் ப்ரொலாங்காக நிறைய இருக்குது. அது இணையத்தில் தேடினீங்கன்னா அது நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. நாங்கள் லைவாகவே எங்கள் நிறைய பேரை பார்த்தோம். ஒரு பையன்லாம் சின்ன வயசுலேயே வந்து வயது முதிர்ச்சியான ஒரு சூழலெல்லாம் இருக்கிறாங்க, ஏழு தடவை dialysis பண்ண ஒரு பையன். அப்போ ஒரு இன்னொன்று என்னென்னா, ஒரு டைம் பண்ணியாச்சு அப்படின்னா மறுபடியும் பண்ண வேண்டிய கட்டாயம் வருங்கிற மாதிரியான ஒரு தகவல் கூட இருக்குது. அதில் வராதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க மெடிக்கல் டைமில், பட் ரேர் கேசஸில் வருங்கிறாங்க. நிறைய பேர் பண்ணுறாங்க, மறுபடியும் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துருது அவங்களுக்கு. அப்போ இந்த உயிர் அப்படி இப்போ டயாலிசிஸ்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கன்வென்ஷனாக வச்சு ஒரு மூணு நாலு நாள் அப்சர்வேஷனில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தும் ஒரு வேளை எதுவும் எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னா கூட அவங்க மெடிக்கல் கண்காணிப்பில் இருக்கிறதுனால, மருத்துவ கண்காணிப்பில் இருக்கிறதுனால டக்குன்னு பார்த்துக்கலாம். அந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்காமல் ஏன் இவங்க உடனடியாக dialysis பண்ணி ஆகணுங்கிற கட்டாயத்தை நிர்பந்தத்தை கொடுக்குறாங்க. இது திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் இது ரொம்ப இந்த நிர்பந்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கிற தகவல் தெரியல. அது தொடர்பாக இனிமேல் தான் இனிமேல் தான் தகவல் எடுக்கணும். அப்போ இந்த விஷயத்துக்குள்ள பெருசாக நமக்கு இடிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கண்ணன் பாபா அந்த மருத்துவ அவருடைய தனியார் மருத்துவமனையிலேருந்து இந்த பையனை ஜிஹெச்சுக்கு அனுப்புறாரு. ஜிஹெச்சுக்கு அந்த போய் பையன் போய் அட்மிட் ஆகும்போதே அந்த பையனுக்கு dialysis பண்ணிடணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே போயிருக்கு. இந்த பையன் வீட்டில இருந்து dialysis பண்ண வேண்டாம்னு சொல்லி ரெண்டு நாள் சமாளிச்சிட்டாங்க. dialysis பண்ண விருப்பம் இல்லைன்னா வெளியே போங்கன்னு விரட்டி விடாத அளவுக்கு, கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளாத அளவுக்கு மருத்துவமனையில் ட்ரீட் பண்ணியிருக்காங்க அவங்க. அப்போ இந்த ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இந்த பெயின் கில்லர் மாத்திரை எடுத்ததுலேருந்து நான்கு ஐந்து நாட்களாக ஃபோர் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்த அந்த கிரியேட்டினின் லெவல் அந்த ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்துக்கு உள்ளதாக, மத்தியானத்துலேருந்து இரவுக்குள்ள, மத்தியானம் சொல்ல முடியாது, மாலையிலேருந்து இரவுக்குள்ள எப்படி ஒன்பது புள்ளி ஆறு பதினொன்று வரைக்கும் போச்சு அப்படிங்கிறதான் தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. அந்த டைம்ல எந்த இன்டேக்கும் எடுக்கல அந்த பையன். அந்த பேராஸ்டமால் மட்டும் தான் போறதுக்கு, பேராஸ்டமால் வந்து அட்வைசபிள் கிடையாதுங்கிறாங்க. அதையும் நம்ம தேடி பார்க்கும்போது இணையத்தில் இந்த மாதிரி kidney acutekidneyinjury இருக்கிறவங்களுக்கு பேராஸ்டமால் வந்து அட்வைசபிள் கிடையாது. ரேர் கேசஸ் தான் சில நேரங்களில் அண்டர் மெடிக்கல் சூப்பர்விஷனில் பண்ணுவாங்க, ஆனால் அது அட்வைசபிள் கிடையாது. அதுவே வந்து கிரியேட்டின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது தெரிந்தும் அந்த கண்ணன் பாபா அப்படிங்கிற மருத்துவர் ஏன் இந்த பேராஸ்டமாலை ஏற்றி விட்டார்? அந்த பேராஸ்டமால் தான் இந்த கிரியேட்டின் லெவல் நாலுலேருந்து பதினொன்று வரைக்கும் போச்சா அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்வியான விஷயம் தான் இருக்குது. அதுக்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இந்த டயாலிசிஸ்க்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ dialysis ஒன்ஸ் பண்ணுறவங்க மறுபடியும் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அவங்க சில காலங்களுக்கு அப்புறம் தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க வேற kidney எதிர்பார்த்து அவங்க காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு டிமாண்ட் ஆகுது இல்லை, இந்த டிமாண்ட் ஆகிறதுக்கு பின்னால இப்படி ஒரு விஷயம் இருக்குது.
வழியே இல்லை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா பண்ணலாம். இல்லை ஆப்ஷன் இருக்குது, வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது ஏன் பண்ணணும்? அந்த பையன் இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஆரோக்கியமாக அந்த பையன் இருக்கிறான், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மூன்று மாதத்துக்கு ஒரு அவங்க அந்த பையன் கிரியேட்டின் லெவல் பார்க்கும்போது one point three, one point four, one point six இதுக்குள்ளே தான் இருக்குது. பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ சமீபத்தில் எடுத்த ரெண்டு டெஸ்ட்லுமே ஒன் பாயிண்ட் த்ரீ தான் இருக்குது, நார்மல். அப்போ இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, சூப்பர்விஷனில் மெடிக்கல் சூப்பர்விஷனில் வச்சு கன்வென்ஷனலாக ட்ரீட் பண்ணி அது ரெக்கவரி ஆகுதாங்கிறது பார்க்கறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கிற சூழல்லையும் இவங்க dialysis ஏன் கட்டாயப்படுத்துறாங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த மாதிரி உங்களை சுற்றி நிறைய பேர் வந்து dialysis பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை அவங்க மெடிக்கல் அட்வைஸை கேட்டு முடியாதுன்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிட்டு dialysis பண்ணாமல் கூட வெளியே டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்கலாம். இந்த மாதிரி நபர்கள் இருந்திருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம கூட ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஆய்வை நடத்துவோம். இது திருநெல்வேலி மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு ஆய்வு நடத்தப்படணும். இப்போ ஏன் அப்படின்னா இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக, நெருக்கடியின் காரணமாக dialysis பண்ணப்படுதா, அந்த dialysis பண்ணி கொண்ட நபர்களுடைய கேஸ் ஹிஸ்ட்ரி, அவங்களோட age factor, previous case history, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ஒரு ஆய்வு பண்ணி அந்த ஆய்வின் அடிப்படையில் இதில் ஏதாவது ஸ்கேம் இருக்குது அப்படின்னா அது வந்து தடுத்து நிறுத்தப்படணும். ஏன்னா இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். இது இந்த ஒரு ஆர்கனில் மட்டும் தான் நடக்குதா, மற்ற ஆர்கன் சம்மந்தப்பட்ட நோய்கள்லையும் இந்த மாதிரி நடக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அரசு இது சம்மந்தமாக வந்து ஒரு ஆய்வு ஆய்வு நடத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த இந்த குற்றச்சாட்டு தொடர்பாகவே திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் நீங்கள் மருத்துவ அந்த ஒரு வருஷம் தான் ஆகுது, தரவுகள்லாம் இருக்கும். ஒரு ஆய்வு பண்ணி இதில் வந்து எதுவும் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சி, ஏன்னா மக்கள் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், இது அரசுக்கு பொறுப்பு இருக்குது. மக்கள் உயிரில் ஒரு அலட்சியப்படுத்தாமல் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தீவிரமாக எடுத்து பண்ணணும். இன்னொரு பக்கம் வந்து உதவி பண்ணுறவங்க உதவி பண்ணுங்கள், நம்ம தரவுகளை சேகரித்து நம்மளும் ஒரு ஆய்வை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம்.